அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் 15th, 79வது சுதந்திர தினம். உங்கள் அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்னைக்கு நாம சுதந்திரம் வாங்கி 78 ஆண்டுகள் பூர்த்தி அடைந்து 79வது ஆண்டிலே நம்ம கால் எடுத்து வைத்திருக்கிறோம். இது உலகம் எங்கும் நம்மளுடைய வெற்றியினை வந்து உலகம் எங்கும் அது பார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம ஏற்கனவே பட்ட கஷ்டங்களை திரும்பி பார்க்கிற தருணமா அல்லது இப்பொழுது இந்த 78 ஆண்டுகள் கடந்த பின்பு நமக்கு புதிதாக சவால்கள் முளைத்திருக்கிறதே, அந்த சவால்களை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்பதனை அலசி ஆராய்கிற தருணமா என்பதை நாம் உற்று நோக்கும் பொழுது, நம்முடைய இந்தியாவின் சுதந்திரத்திற்கு எண்ணற்ற தலைவர்கள் தங்களுடைய உயிரையும் துச்சமென மதித்து ரத்தம் சிந்தி சிறையில் தள்ளப்பட்டு தன்னுடைய வாழ்நாளையும் உயிர் நீத்து நமக்காக வந்து அவர்கள் போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கெல்லாம் ஒரு வீர அஞ்சலியை செலுத்திவிட்டு, இப்பொழுது நமக்கு என்ன புதிய சவால்கள் எல்லாம் இருக்கிறது என்பதனை நாம் சற்று திரும்பி பார்க்கின்ற நேரம் வந்துவிட்டது. மீண்டும் நம்முடைய இந்தியா புதிய வடிவத்திலே அடிமைப்பட்டு கிடப்பதை போல ஒரு காட்சி இங்கு தோற்றமளிப்பதாக இருக்கிறது. உலக அரங்கிலே இந்தியாவினை நசுக்க அனைத்து வல்லரசு நாடுகளும், குறிப்பாக அமெரிக்காவும் தன்னுடைய புஜத்தினை உயர்த்தி வருகிறது. அண்டை நாடுகளான பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் எல்லாம் நம்மை எப்பொழுது வீழ்த்தலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த தருணத்திலே நாம் சற்று நம்முடைய நிலைமையினை யோசித்து பார்க்க வேண்டிய அந்த தருணத்தில் நாம் இருக்கிறோம். சரி, நமக்கும் அமெரிக்காவுக்கும் என்னதான் பிரச்சனை? நமக்கும் அமெரிக்காவுக்கும் டேரிஃப் வார் ஏன் வருது? இந்த டேரிஃப்னால யாருக்கு நன்மை, யாருக்கு நஷ்டம்? இந்த டேரிஃப் ஏன் போடுறாங்க, வரி ஏன் போடுறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ நம்ம நாட்டில இருந்தும் சில பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. அமெரிக்காவில இருந்தும் சில பொருட்கள் நம்ம நாட்டுக்கு இறக்குமதி ஆகுது. இது காலந்தொட்டு நடந்து வர்ற ஒரு நடைமுறை தான். இன்னைக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன விரிசல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாம விதிக்கிற வரி ரொம்ப அதிகமா இருக்கு, மற்ற நாடுகள் விதிக்கிற வரிகளை காட்டிலும் இந்தியா அமெரிக்க பொருட்கள் மீது இறக்குமதி மீது விதிக்கின்ற வரி அதிகமாக இருக்குதுன்னு நமக்கு என்ன பண்றாங்கன்னா, ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்லிட்டு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நீ எவ்வளோ வரி போடுறியோ அந்த வரி தாண்டா உனக்கு நான் போடுவேன்னு ட்ரம்ப் முடிவு பண்ணார். அதுக்கப்புறம் அதுல இருந்து விட்ரா பண்ணிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் கட்டமா ஒரு 25% வரியை நம்ம பொருட்கள் மீது போட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ 50 வரி போட்டு அந்த ஸ்டாண்ட்ல நாம ஏற்றுமதி செய்கின்ற இந்திய பொருட்களின் மீது 50% வரியினை அவர் விதிச்சிருக்கிறார். ஸோ இதனால நமக்கு என்ன பாதகம், அமெரிக்காவில் என்ன பாதகம், அமெரிக்காவுக்கு என்ன நன்மை, இது நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்வோம். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். ஒரு கொக்கோ கோலா இருக்கு. அந்த கொக்கோ கோலா அமெரிக்காவில் 10 ரூபாய் விற்குதுன்னு வைப்போம். இந்திய ரூபாயின் மதிப்புல 10 ரூபாய் விற்குது கொக்கோ கோலா பாட்டில். நம்ம ஊர்ல கோலி சோடா 10 ரூபாய்க்கு விற்குது. ஸோ நம்ம ஊர்ல கோலி சோடா 10 ரூபாய்க்கு விற்குது, அமெரிக்காவில் உயர்தர கொக்கோ கோலா 10 ரூபாய்க்கு விற்குது. இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற நம்ம கோலி சோடாவை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணோம்னா அங்க கொண்டு போயிட்டு நம்ம எவ்வளோக்கு விற்கணும் அப்படின்னா 8 ரூபாய்க்கு விற்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, 8 ரூபாய்க்கு அங்கே வித்தாதான் நம்ம கோலி சோடாவை அங்கே வாங்கி குடிப்பாங்க. இல்லைன்னா 10 ரூபாயோ 10 ரூபாய்க்கு மேலேயோ நம்ம கோலி சோடாவை விலையை ஃபிக்ஸ் பண்ணோம்னாக்கா அங்கே இருக்கிற மக்கள் யாரும் அதை வாங்கி பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கோலி சோடாவை விட பெப்சியை தான், கொக்கோ கோலாவை தான் அதிக மக்கள் விரும்பி குடிப்பாங்க. அது சீப்பாக கிடைச்சாக்கா அதன் பின்னாடி தான் ஓடுவாங்களே கண்டி நம்ம கோலி சோடாவை அங்கே வாங்கி பயன்படுத்த மாட்டார்கள். சரி, நாம நம்மளுடைய தொழில்நுட்பம் கோலி சோடா அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் வளரும் பொருளாதாரம். ஸோ வளரும் பொருளாதாரத்துல நமக்கு இருக்கிற எல்லா டெக்னாலஜியுமே குறைவான டெக்னாலஜி தான் இருக்கும். குறைவான டெக்னாலஜியை பயன்படுத்தி நாம் தயாரிக்கின்ற பொருட்கள் அது வெளிநாடுகளின் டெக்னாலஜியை காட்டிலும் குறைவானதாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம குறைவான டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம தயாரிக்கிற நம்முடைய பொருட்களின் மீது அமெரிக்கா அதிகமான வரியை அங்க விதிச்சாங்க அப்படின்னா நம்ம போய் அவன் ஊர்ல நம்ம பொருளை விற்க முடியாது. அவனுடைய பொருளை காட்டிலும் கம்மியான விலைக்கு நம்ம விற்க முடியாது. அதுதான் பிரச்சனை. இப்போ அதனால என்ன நடக்கும்னா இங்க இருக்கிற ஏற்றுமதி எல்லாம் பாதிக்கப்படும். இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏற்றுமதியுமே அதனால பாதிக்கப்படும். நம்ம பொருட்களை அவனுடைய பொருட்களோடு போட்டி போட்டு கம்மியான விலைக்கு நம்ம அங்க விற்க முடியாது. நமக்கு அதை விற்கிறதுக்காக தான் அதிகமான டேக்ஸை நம்ம பொருட்கள் மீது போடுறாங்க.
இதனால திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு கம்பெனியில வந்து நிறைய நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வேலை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இங்க கோலி சோடா தயாரிக்கிறவன் பூரா அவனுடைய தொழில்கள் எல்லாம் நசுங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே போலதான் எல்லா பொருட்களின் மீதும் இந்தியாவில் வந்து இம்பேக்ட் இருக்கும். அது உடனடியாக தெரியாது. ஒரு 6 மாச காலத்துக்குள்ள அந்த இம்பேக்ட் கண்டிப்பா தெரிய வரும். ஒவ்வொருத்தருக்கும் வேலை இழப்பு கண்டிப்பா இருக்கும். சரி, இப்போ அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யற பொருட்கள் மீது நாம ஏன் அதிகமான வரி விற்கணும், வரி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்? அது நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளுடைய தொழில்நுட்பம் வந்து குறைவான தொழில்நுட்பம், இன்னும் வளர்ச்சி அடையாத தொழில்நுட்பத்தை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம ஊர்ல இருக்கிறது கோலி சோடா, அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உதாரணத்துக்காக சொல்றேன். நம்ம ஊர்ல இருக்கிறது கோலி சோடா தான். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய டெக்னாலஜி வளர்ந்துருக்குது. அமெரிக்காவில் பெப்சி கோக்குன்னு வந்துடுச்சு. ஆனால் நம்ம தொழில்நுட்பம் கோலி சோடாவில் இருக்கு. அப்போ அவனுடைய தொழில்நுட்பம் உயர்ந்த தொழில்நுட்பம், நம்ம தொழில்நுட்பம் இன்னும் வளர்ச்சி அடையாத தொழில்நுட்பம். நம்ம அமெரிக்க பொருட்கள் மீது அதிகமான வரியை விதிக்கலைன்னா அமெரிக்காக்காரன் ஈஸியாக இங்கே கொண்டு வந்து பெப்சி கோக்கை அதே 10 ரூபாய்க்கு இங்கே வித்தாங்கன்னா நம்ம ஆளுங்க நம்ம நாட்டு தயாரிப்பான கோலி சோடாவை வாங்காம அதே ரேட்டுக்கு கிடைக்கிற அமெரிக்க பெப்சி கோக்கை தான் வாங்கி குடிப்பாங்க. அப்போ நம்ம நாட்டில் இருக்கிற தொழில் பூரா அழிஞ்சு போயிடும். அதாவது நம்ம நாட்டில் நம்ம விற்கிற பொருட்களுடைய விலையை காட்டிலும் அமெரிக்காக்காரன் வந்து இங்கே ரொம்ப சீப்பாக விற்றான்னா அவனுடைய பொருளை தான் நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். நம்ம பொருளை வாங்கி நம்ம மக்கள் பயன்படுத்த மாட்டார்கள். அது உயர்ந்த தொழில்நுட்பம், நம்மளது தொழில்நுட்பம் குறைந்தது. இப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஏன் அமெரிக்க பொருட்கள் மீது அதிகமான வரியை விதிக்கிறோம் நம்மளுடைய இறக்குமதி மீது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதுல வந்து இதுல இருக்கிற தர்மத்தை நான் எடுத்து உங்களுக்கு சொன்னேன். நாம ஏன் அமெரிக்க பொருட்கள் மீது அதிகமான வரியை விதிக்கிறோம் அப்படின்னா, நம்ம உள்நாட்டில் இருக்கிற தொழில்களை பாதுகாப்பதற்காக, உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக, நம்மளுடைய வேலை வாய்ப்பை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக, நம்முடைய நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம எடுக்கிற ஒரு ஸ்டாண்ட் அது. அது நம்மளுடைய பொருளாதார கொள்கை. இதை அவன் என்ன பண்றானாக்கா, நீங்க எங்க பொருள் மேல அதிகமா டேக்ஸ் போடுறீங்க, இது வந்து அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெசிப்ரோக்கல் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ 50% டேக்ஸ் நமக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த 50% டேக்ஸு இது உண்மையாக ஒரு பொருளாதார அவங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதாக இருந்தால் அந்த அதிபரை நம்ம பாராட்டலாம். ஆனால் வெறும் ஈகோவிற்காக நான் சொன்னேன், புட்டின் கூட போய் பெட்ரோல் வாங்காத, குரூட் ஆயில் வாங்காதன்னு சொன்னேன், நீ அதை மீறி வாங்குற. நீ குரூட் ஆயில் அவங்ககிட்ட வாங்குறதுனால தான் அவன் உக்ரைன் மேல போர் தொடுக்கிறான், அவனுக்கு வருமானம் வந்துட்டே இருக்குதுன்னு ஒரு சாக்கு போக்கு சொல்லி நம்ம புட்டின் கூட ரஷ்யாவோட நட்புறவா இருக்கிறதுனால இந்த தண்டனை நமக்கு. இது நீடிக்குமா நீடிக்காதா? இதனால நம்ம உள்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஐடி செக்டார்ஸ்ல நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகும். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உள்நாட்டுல ஒரு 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 நிலைப்பாடை இழந்து அதுக்கப்புறம் ஒரு புதிய லோவுக்கு கீழே போயிட்டு அதுக்கப்புறமா அது தன்னுடைய பழைய நிலைமைக்கு அது திரும்ப திரும்ப வரணும். இதுக்கு ஒரு 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் கூட நம்மளுடைய பொருளாதாரம் மீண்டு வர்றதுக்கு டைம் எடுத்துக்கலாம். அந்த 10 வருடமும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இந்திய மக்கள் நம்முடைய உள்நாட்டு பொருட்களை மட்டுமே வாங்கி பயன்படுத்தினா ரொம்ப சீக்கிரமா நம்ம அந்த செட்பேக்ல இருந்து மீட்சி அடையலாம். இங்க நான் இந்த பாயிண்ட்ல அமெரிக்காவுக்கு பதில் சொல்வதற்காக ஒரு பாயிண்ட்டை நான் வந்து உங்க கோட் பண்ண வேண்டியதா இருக்கு. நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஒரு சாதுரியமான செயலை நான் உங்க முன்னாடி கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நம்ம நினைவு கூறணும். ஒரு தடவை 1962க்கு அப்புறமா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சண்டை நடந்து முடிஞ்ச பிறகு நம்ம கையில வந்து நம்ம என்ன பண்றோம்னா, அந்த சண்டையில நம்ம தோத்துட்டோம். சீனாவுடைய கை தான் ஓங்கி இருந்தது, நம்மளுடைய பலம் குறைந்திருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஆயுதங்களோ அந்த அணு ஆயுதங்களோ அந்த துப்பாக்கி பீரங்கி அதெல்லாம் நம்ம கிட்ட குறைவா இருந்தது தான் அதுக்கு பெரிய காரணம். ஸோ ஒரு தடவை காமராஜர் நேருவை சந்திக்கிறதுக்காக டெல்லிக்கு புறப்படுறாரு. அப்போ நேரு வந்து ரொம்ப கவலையோட காட்சி அளிக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளால வந்து சரியா வந்து அணு ஆயுதங்களை வச்சு சைனாவோட போரிட்டு ஜெயிக்க முடியல அப்படிங்கிற காரணம். இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலான்னு அவருக்கே தெரியல. அதனால என்ன பண்றாங்கன்னா, எந்த நாடுகள்ல அணு ஆயுதங்கள்லாம் விற்கிறாங்களோ அந்த நாடுகள்ல இருந்து வாங்கலான்னு முற்படும் பொழுது அந்த அந்த காலகட்டத்துல அணு ஆயுதங்கள்ல தன்னிறைவு அடைந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதங்கள்லாம் வாங்க ஒப்பந்தம் போட்டாச்சு. அதற்கான பணம் வந்து நம்ம இன்னும் கொடுக்கல. கடனா வந்து நம்ம அந்த அணு ஆயுதங்கள் எல்லாம் கேட்குறோம். அப்ப அவங்க ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கு நாங்க அணு ஆயுதங்களை கடன்ல கொடுக்கணும் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பேங்க்கு அவங்களுக்கு வந்து கேரண்டி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ நம்மளுடைய இந்திய பொருளாதார நிலைமையை பார்த்துட்டு அமெரிக்காவில் இருக்கிற எந்த பேங்குக்காரனும் கேரண்டி கொடுக்கவே முன் வரலை. அதனால நமக்கு ஆயுதங்கள் வந்து சப்ளை ஆகுறதுல தாமதமா இருக்கு. இது நம்ம இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கு. அதனால அவர் ரொம்ப சோகமா காணப்படுறாரு. இந்த சூழ்நிலையை கர்ம வீரர் காமராஜருக்கு பிரதமர் நேரு அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்றாங்க அந்த சூழ்நிலையை. அப்போ ஜவஹர்லால் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் கொஞ்சம் கூட துளி கூட அசராம, அப்படியா அமெரிக்காரன் நமக்கு கொடுக்க மாட்டேன்றானா, அப்ப நம்ம தேவைக்கு இல்லாம அவன் எதுக்கு நம்ம ஊர்ல வர்த்தகம் செய்யறது, அவன் கடை இங்க ஏதாவது இருக்குதான்னு கேட்டேன். என்ன கேக்குறாரு? அமெரிக்காக்காரன் கடை இங்க ஏதாவது இருக்கான்னு கேட்டேன் அப்படிங்கிறாரு ஜவஹர்லால் நேரு கிட்ட. ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு? ஆமா, அமெரிக்காக்காரன் வந்து இங்க எக்ஸ்பிரஸ் பேங்க், அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ல, அதை இழுத்து மூடுங்கிற, நமக்கு அவன் உதவி செய்யலைனாக்கா அவன் பேங்க் ஏன் இங்க வந்து வேலை செய்யணும், அதை இழுத்து மூடுங்கிறன்னாரு. ஒரே வார்த்தை தான். அதுக்கப்புறமா என்ன பண்ணாரு? மறுநாளே ஜவஹர்லால் நேரு அவர்கள் அமெரிக்க எக்ஸ்பிரஸ் பேங்கினுடைய அந்த தலைமை நிர்வாகியை கூப்பிட்டு, இது போல நீங்க எங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ண முடியலன்னா பண்ண மாட்டீங்கன்னா அப்ப எங்க நாட்டுல நீங்க வர்த்தகம் செய்யக்கூடாது, நீங்க வந்து உங்க நாட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. இவரு அந்த ஹையர் அபிஷியல் என்ன சொல்றாரு, உடனடியாக அமெரிக்காவுக்கு போன் அடிச்சு அங்க இருக்கிற உயரதிகாரி கிட்டலாம் பேசி அந்த சூழ்நிலையில அதுக்கப்புறமா நம்ம அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்கே நமக்கு ஷூரிட்டி கொடுத்து நமக்கு அணு ஆயுதங்கள்லாம் சப்ளை பண்ணுதா வரலாறே இருக்கு, சரித்திரமே இருக்கு. அதே பாயிண்ட அதே சூழ்நிலை தான் இப்பொழுதும் நமக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. அமெரிக்கா நம்மளை 78 ஆண்டுகள் கழித்து இங்கிலாந்து நம்மளை அடிமைப்படுத்தினதை போல வரி என்ற போர்வையில இப்ப அமெரிக்காக்கார நம்மளை வந்து மறுபடியும் அடிமையாக்க நினைக்கிறார். நம்ம எப்படி தலைவணங்கி போக முடியும்? அதனால்தான் இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த இந்தியாவினுடைய நலனுக்காக நான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன், நீ எவ்வளோ டாக்ஸியை போட்டாலும் போடு, நான் என்னுடைய நாட்டு மக்களின் நன்மைக்காகத்தான் நான் ரஷ்யாவில இருந்து ஆயில் வாங்கினேன், எனக்கு எவன் சீப்பா கொடுக்குறானோ அவங்ககிட்ட இருந்தா நான் ஆயில் வாங்குவேன், நான் ஏன்டா உனக்கு பயப்படணும்னு உரக்க சொன்னார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த போர் நடந்தப்ப இதை நான் தான் நிறுத்தினேன்னு, இந்த போரை வந்து நான் தான் நிப்பாட்டினேன், நிறுத்து நிறுத்துன்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கே நாட்டாம பண்ற ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாரு, பீத்திக்கினார் நம்ம லாங்குவேஜ்ல சொன்ன. ஆனா அதுக்கும் பதிலடி கொடுத்து, இது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னதால இந்த போர் நாங்க நிப்பாட்டல, பாகிஸ்தான் அதிபரே மன்றாடி கேட்டுக்கிறதுனால தான் நாங்க இந்த போரை நிப்பாட்டணும்னு பதிலடி இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது இப்போ நாம தலை குனிந்து போக வேண்டிய நேரம் அல்ல, தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரம். உலகமே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன டீல் நடக்குது, எப்படி ட்விஸ்ட் நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உன்னிப்பாக அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல நாம டாலருக்கு அகைன்ஸ்டா ஒரு மூவை வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது நீண்ட கால அடிப்படையில கை கொடுக்கலாம். அதாவது ஏற்றுமதி இறக்குமதியில் காமன் கரன்சியாக பயன்படுத்துகிற டாலரை பயன்படுத்தாமல் அந்தந்த நாட்டு நாணயத்தையே பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் இனி ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தினுடைய அழிவிற்கு முதல் படி. ஓகேங்களா? இப்ப இந்த சுதந்திர தினத்துல நமக்கு இத்தனை சவால்கள் இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ராணுவ அதிகாரி அமெரிக்காவுக்கு போயிட்டு அவர் கூட விருந்து சாப்பிட்டுட்டு அங்கிருந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இந்தியாவை நான் தொலைச்சி கட்டுருவேங்கிறாரு முனீர் ஆசிப். ஓகேங்களா? அதே போல சைனாக்காரனும் நமக்கு அடிக்கடிக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இந்த சவால்களை எல்லாம் எப்படி முறியடிச்சுட்டு அமெரிக்காவுடைய அச்சுறுத்தலுக்கு நம்ம அடிபணியாம அவனை நம்ம பக்கம் எப்படி இழுக்கிறது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். இதே போல இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அட்வைஸ் என்னன்னா, ஒவ்வொரு மனிதனும் இந்த சவால்களை எல்லாம் தன்னுடைய சவால்களாக ஏற்றுக்கொண்டு, ஒரு நாட்டினுடைய சவாலை தன்னுடைய தனிப்பட்ட சவாலாக ஏற்றுக்கொண்டு, ஒவ்வொருவனும் ஒவ்வொரு தனி மனிதனும் அவனுடைய மூளையை யூஸ் பண்ணி உழைச்சு நல்லா முன்னேறி உலக அரங்கில இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நம்பர் 1 பொருளாதாரமா மாற்றுறது தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிற ஒரு சவால். இந்த 79வது சுதந்திர தினத்துல ஒவ்வொருவரும் சூளுரைப்போம். நாம சோம்பேறிப்பட்டு சோம்பேறியாக இருந்து நம்ம வந்து காலம் தள்ளுறதுக்கு பதிலா நம்மளுடைய மூளையை நம்ம நிறைய யூஸ் பண்ணி அடுத்தவன் நமக்கு வேலை கொடுக்கறதுக்கு பதிலா நாம அமெரிக்காவுக்கு வேலை கொடுப்போம். ஐடி செக்டார்ல அமெரிக்கா நமக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு பதிலா அமெரிக்காக்காரனுக்கு நாம ஆர்டர் கொடுப்போம். அமெரிக்க பொருட்களை எல்லாம் நாம் புறக்கணிப்போம். இங்க இருக்க டாமினோஸ், பீஸா, அதுக்கப்புறம் வந்து KFC போன்ற அமெரிக்க பொருட்களை எல்லாம் நம்ம புறக்கணிப்போம். அவங்க கடையை இங்க மூட சொல்லுவோம். அமெரிக்காக்காரன் கடை பூரா, அமெரிக்காக்காரன் பிராண்டை பூரா மூட சொல்லுவான். முடியுமானால் இந்த கூகுளையும் வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் கூட நம்ம பயன்படுத்துறதை நிறுத்துவோம். அதே போல இன்னும் இந்த அமேசான், இந்த பிளிப்கார்ட்டு, இவை எல்லாத்தையும் கூட நம்ம பயன்படுத்துறதை நிறுத்துவோம். அதுக்கு மாற்றா நாம நம்மளுடைய சொந்த முயற்சியில வெப்சைட்டுகளை கிரியேட் பண்ணுவோம், ஆப்புகளை கிரியேட் பண்ணுவோம். நம்ம ஒன்றும் எந்த யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல.
உலக அரங்கில் இந்தியாவினுடைய அந்த வலிமையை நாம் பறைசாற்றுவோம் அப்படிங்கிறத சூளுரைத்து, இந்த வாய்ப்பை நல்கின உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.